திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நிறைந்த துப்பிதழ் தேனூறல் நேரென மறந்தரித்தக நாளால நேரென நெடுஞ்சொருட்குழல் ஜீமூத நேரென நெஞ்சின் மேலே நெருங்கு பொட்டன மாமேரு நேரென மருங்கு நிற்கல ஆகாச நேரென நிதம்ப முக்கணர் பூணார நேரென நைந்து சீவன் குறைந்திதப்பட வாய்ப்பாடியாதர வழிந்தழைத்தனை மேல் வீழுமாலொடு குமண்டை இட்டுடை சோராவிடாயிலமைந்து நாபி குடைந்திலைப்புறு மாமாய வாழ்வருள் மடந்தையர்க்கொரு கோமாலமாகிய குரங்கை ஒத்துழல்வேனோ மனோலயமென்று சேர்வேன். மறந்த சுக்ரிபமானீசன் வாசலிலிருந்து லுத்தனியோராததேது சொல் மனங்களித்திடலாமோது ரோகித முன்பு வாலி வதஞ்சை விக்ரம சீராம நானிலமறிந்ததிச்சர மோகோ கெடாதினி வரும் படிக்குறையாய் பார்ப்பலாகவமென்று பேசி அறந்தழைத்துனுமானோடு மாகடல் வரம்படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்தெதிர் போராடு நாரணன் மைந்தனான அனங்கன் மைத்துன வேலே கலாபியின் விலங்கு செய்பதி வேலாயுதாவிய நலங்கையப்பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே.